ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கேரளத்து ரெசிபிங்க, அட்லப்பங்க. இப்போ வந்து இது வந்து குழந்தைங்களுக்கு ஈஸியாக ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபிங்க. ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு கப்பு வந்து பச்சரிசி சேர்த்துருக்கேங்க. இந்த பச்சரிசியை நல்லா கழுநீர் பிடிச்சி ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறம் இது தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. இது ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணி வடிச்சிட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டதுக்கப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சம் சாதம் சேர்த்துக்கோங்க இது கூட. இப்போது இது கூட வந்து கொஞ்சம் குக்கிங் சோடாங்க. இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அடிச்சுக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க இதை அடிக்கிற அளவுக்கு. இப்போ இந்த அளவுக்கு நம்ம அடித்து எடுத்துக்கிறோங்க. தோசை மாவு பதத்துக்கு அடித்து எடுத்துக்கிறோம். நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த அட்லப்பம் வந்து சூப்பராக கிடைக்கும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாங்க. சூப்பரான ஒரு ரெசிபிங்க. இப்போ இது வந்து இதுக்கு அரிசி எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் ஆன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெல்லம் வந்து நல்லா காய்ச்சி வந்துடணுங்க. இப்போ இந்த சூடாக இருக்கிற வெள்ளைப்பாக எடுத்து நம்ம வடிகட்டி இந்த மாவு கூட சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதை நல்லா வடிகட்டி எடுத்து சேர்த்தாச்சுங்க. இது அப்படியே சூடானோடனே இதை அப்படியே இது பண்ணிவிட்டு இப்போது நான் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நான் இது கோகனட் ஆயிலுங்க, தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட நெய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க தேங்காயை போட்டுக்கலாங்க. தேங்காய் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. நெய் கூடயும் நம்ம தேங்காய் எண்ணெய் கூடயும் இது நல்லா வதங்கி வரணும். இப்போது இந்த இது அப்படியே இருக்கட்டும், வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற இந்த மாவும் இதுவும் கலந்து வரணுங்க, வெல்லமும். நீங்கள் மிக்சி ஜாரில் மாற்றி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. நான் எல்லாத்தையும் மாற்றாமல் அப்படியே பண்ணிகிட்ருக்கேன். இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இதை மிக்சிங் ஆகட்டும். இப்போ இது கலக்கி வச்சுங்க. இந்த தேங்காய் வந்து நல்லா நெய்லேயும் எண்ணெயிலையும் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சுங்க. இந்தளவுக்கு வந்துருந்தே இப்போ நம்ம மாவு ஊற்றிக்கலாங்க. கரைச்சி வச்சுருக்க மாவை இப்போ அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ பண்ணிடுங்க. ஹை பண்ணவே வேணாம். லோவிலே சிம்மிலே இருக்கட்டும். அப்படியே விட்டுருங்க. அப்படியே குக்கரில் நம்ம அப்படியே மூடி மட்டும் போட்டு விஸ் கேஸ்கெட் எதுவும் வேண்டியது இல்லைங்க. அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தோன்னே இப்படி இருக்கும். இது கம்ப்ளீட்டாக பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருக்கணுங்க.
இப்போ கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சுங்க. ஓரங்கள்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சைட்லெல்லாம் கத்தி விட்டு இந்த மாதிரி ஓரங்களில் எடுத்து விட்டுக்குங்க. இப்போது இது வந்து நல்லா கொஞ்சம் ஆறுன விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சுங்க ரெடி ஆயிடுச்சுங்க. இதை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். சுற்றி அப்படி லேசாக எடுத்து விட்டு எடுத்து எடுத்து விட்டிங்கன்னா அப்படி இது வந்துருச்சுங்க. இந்த மாதிரி வந்துடும். நம்ம கொஞ்சம் கத்தியால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கேக் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சூப்பராக டேஸ்டான அட்லப்பம் ரெடிங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி குட்டீஸுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.